உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த பொருட்களை நாம் வீட்டில் வைத்தால் பணவரவை ஈர்க்கக்கூடிய விஷயங்களாக அமையும் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அவ்வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் நம்ம வீட்டில் கடைப்பிடிக்கிற விஷயம், நம்மளுடைய பூஜை ரூமில் கடைப்பிடிக்கிற விஷயம் அதெல்லாம் வேறு. நம்ம இதை வந்து நம்மளுடைய பிஸ்னஸ் சென்டர், அதாவது நம்மளுடைய பிஸ்னஸ் ரூம், நம்ம எங்கே உட்காந்து கொடுக்கல் வாங்கல் பண்ணுறோம், எங்கே உட்காந்து ஒரு விஷயத்தை பேசுகிறோம் அப்படிங்கிற ரூமில் இருக்கிறது தான் வந்து நம்ம இப்போ பேச போகிறோம். அவ்வகையில் கன்னிராசிக்காரர்களெல்லாம் எந்த மாதிரியான பொருட்களை நம்மளுடைய ஒரு வியாபாரம் பேசி முடிக்கிற இடம், அது கடையாக இருக்கலாம், உங்களுடைய ரூமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று, அங்கே எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அவ்வகையில் கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய ரூம் வந்து silver colour distemper paint, silver colour இருக்கிற மாதிரி வச்சுக்கிறது நல்லது. வெள்ளி பீடிங், அதாவது கீழே வந்து பார்த்திங்கன்னா அப்படி சில்வர் கலர் பீடிங் இருக்கிற மாதிரி, அவுட்லைன் இருக்கிற மாதிரியான கலர்ஸ், அல்லது white colour paint silver colour beading அப்படி இருக்கிற மாதிரி, அதாவது சில்வர் அண்ட் ஒயிட் ரிலேஷனாக அந்த ரிலேட்டிவ் இதாக இருக்கணும். அதே மாதிரி சுக்கிரன்னாலே லக்ஷ்மி வந்துடுறா. ஸோ அந்த ரூமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரூமில் லக்ஷ்மி, அந்த தனலக்ஷ்மின்னு சொல்லக்கூடியது அப்படி கையிலேருந்து பணம் கொட்டிகிட்டே இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா அது பெரும்பாலும் சில்வர் லக்ஷ்மியாக வைக்கிறது நல்லது. சில்வர் லக்ஷ்மி கையில் வந்து அந்த குடம், அந்த குடத்துலேருந்து அப்படியே வந்து, ஏன்னா சுக்கிரன்னா குடம், அந்த குடத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா பொற்காசுகள் கொட்டுற மாதிரியான இது, கையிலேருந்து கொட்டாமல் குடத்துலேருந்து கொட்டுற மாதிரி. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 குடையவன் புதன் என்பதால் கஜலட்சுமியை பெருசாக வைக்கிறது நல்லது. ஒரு லக்ஷ்மி சைடில் வந்து கஜலட்சுமி, இரண்டு யானைகள் இருக்கிற மாதிரி, அதுவும் எல்லாமே வெள்ளி செட்டப்னு வச்சுக்கோங்களேன். வெள்ளியிலேயே பண்ண முடிஞ்சால் சந்தோஷம். அப்படி வெள்ளி இல்லைன்னா வெள்ளி மாதிரியான இப்போ ரோட்டில் இந்த டெரக்கோட்டா பொம்மைகள்லாம் விற்கும், அது பார்த்திங்கன்னா அந்த வெள்ளி பூச்சி பூசியிருப்பாங்க, வெள்ளி மாதிரி அழகாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வாங்கிட்டு வந்து பண்ணுறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து 5 குடைவன் சனி பகவான், சனி பகவானுடைய அருள் இருந்தால் தான் உங்களுக்கு இன்னும் யோகங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய ரூமில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சனியை குறிக்கக்கூடிய நீதிமான், ஜட்ஜு, துலாபாரம் மாதிரி, அந்த தராசு மாதிரியான விஷயங்கள். அப்போது மண் கடிகாரம் மாதிரி, சனினா மந்தன், மண் கடிகாரம் மாதிரி, மண் அப்படி திருப்பி வச்சுட்டா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மண் கொட்டிக்கிட்டே இருக்கும், அந்த மண் கடிகாரம் மாதிரியான விஷயம். இது மாதிரி எருமை சம்மந்தப்பட்ட பொம்மைகள், அல்லது எருமை சம்மந்தப்பட்ட படங்கள் போன்றவை இருக்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதே மாதிரி வந்து கோரை பாய், மண் தரை, இதெல்லாமே சனியினுடைய அம்சங்களாக கருதப்படுது. எது எதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன பொம்மைகளாகப்பட்ட உங்கள் ரூமில் வந்து எப்படின்னா இந்த தர்பாசனம்னு சொல்லுவாங்க, அந்த தர்பாசனம் வந்து தர்பையிலேயே ஆசனம் பண்ணி அதை கட்டி மேலே லேஃப்ட் இருந்ததுன்னா அதில் பாய் வைக்க முடியாது, அதனால் தர்பாசனம் மாதிரி வைக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மண் பாண்டங்கள், மண்ணில் செய்யப்பட்ட பாண்டங்கள் எல்லாமே சனியாக கருதப்படுகிறது. அந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் இருக்கிற ரூமில் மண்ணினால் செய்யப்பட்ட தொட்டிகள், மண் தொட்டிகள் அல்லது மண்ணில் செய்யப்பட்ட சின்ன கலையம் மாதிரி, அதாவது வந்து ஒரு பொம்மை மாதிரி, அதில் வந்து கிளே ஆர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து சாண்ட் இதுலேயே மண்ணிலேயே பண்ணப்படுது, சுடப்பட்ட மண்ணுன்னு சொல்லுவாங்க. சுட்ட மண்ணில் செய்யப்பட்ட பொம்மைகள்லாம் அது என்ன பொம்மையாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் அதிர்ஷ்டத்தையும் வந்து மங்களங்களை குறிக்கக்கூடிய பொம்மையாக வைங்க. ஏதாவது பூச்சாண்டி பொம்மை வச்சிடாதீங்க. அந்த மாதிரியான மண் சம்மந்தப்பட்ட பொம்மைகள் எப்பயுமே விகார உருவங்கள் எதுவுமே சனிக்கு வைக்க வேண்டாம். விகார உருவங்கள்னா என்னென்னா, ஒரு பொம்மை இப்படி ஆச்சரியமாக பார்க்கறது, கேள்விக்கணையோடு பார்க்கறது, குழப்ப மனநிலையில் பார்க்கறது, டிப்ரெஷன், டென்ஷன், குழப்பம் போன்றவற்றை வலியுறுத்தக்கூடிய எந்த படங்களும் வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சன்னியாசம் வந்து வந்து ஆன்மீகம், சன்னியாசிகள், முற்றும் துறந்த பரதேசிகள்னு நம்ம சொல்லுவோம். இந்த வார்த்தையை நீங்கள் இப்போல்லாம் இது தப்பான வார்த்தையாக போச்சு. பரதேசிகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம திட்டும்போது கூட யாரையாவது பரதேசின்னு திட்டுறோம். பரதேசின்னா பரதேசம், தேசம் இல்லாதவர்கள், எந்த தேசத்துக்கு போகிறோமோ அதுதான் அவங்க தேசமாக கருதி கொள்பவர்கள் பரதேசிகள் என்று அழைக்கப்படும். அவர்களுடைய பொம்மைகள் ஏதாவது, அதாவது பார்த்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரே ஒரு ஒற்றை ஆடை தான் உள்ளாடையாக அணிஞ்சிருப்பாங்க, உடம்புல ஒன்றுமே இருக்காது. சில சில சாதுக்களுக்கு அது கூட இருக்காது, திகம்பரராக இருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுக்கிறது. அதே மாதிரி வந்து பாகற்காய், ஒரு பாகற்காயோட பொம்மை ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சும்மா இதெல்லாம் ஆர்ட் இப்போல்லாம் நிறையா வருதே, பாகற்காயோட பொம்மை போன்றவைகள்லாம் வச்சுட்டா உங்களுக்கு நிறையா பண வரவு ஏற்படும். பாகற்காயால் செய்யப்பட்ட ஒரு உணவுப் பொருட்கள், ஏதாவது மிட்டாய் மாதிரி அல்லது வந்து பாகற்காயால் செய்யப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு ரூம் ஓரத்தில் அது மாதிரி இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி படிக்கட்டு, இப்போ வந்து 8ஆம் படிக்கட்டு சனிக்கு அதிதேவதை ஐயப்பன். அந்த ஐயப்பனுடைய பிரதிமையை அப்படி வச்சுட்டு அந்த கன்னிசாமிலாம் மாலை போட்டால் தெரியும் உங்களுக்கு, 18 படிக்கட்டு வச்சுருப்பாங்க. அந்த ஒவ்வொரு படிக்கட்டையும் ஒன்றாம் படியே சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா அப்படி சொல்லுவாங்கள்ல. ரெண்டாம் படிக்கட்டு சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, அந்த மாதிரி. ஸோ அப்போது அந்த ரெண்டாம் படிக்கட்டு, மூணாம் படிக்கட்டு, அந்த மாதிரி 18 படி படி ஏறி வர்றது அப்படிங்கிறது எதுனா சனி பகவான் ஒவ்வொரு படிக்கட்டாக குறிக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் அதிகாரினாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஞாபகம் வந்துடுது, முனீஸ்வரன். முனீஸ்வரன் முன்னாடி இருக்கிற அந்த போலீஸ் பொம்மை. ஸோ இந்த முனீஸ்வரன் எல்லை தேவதங்களாகப்பட்ட முனீஸ்வரன் மாதிரியான சிலை, மதுர வீரன் மாதிரியான சிலை, முனீஸ்வரர், மதுர வீரன், இதெல்லாம் சனி. அதுக்கு முன்னாடி ரெண்டு போலீஸ் பொம்மையோட தான் கொடுப்பாங்க. சரி, அப்படி இப்போ உங்களுக்கு பொம்மை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து படமாக வாங்கலாம். ஒரு படமாக வாங்கி அது போலீஸ் பொம்மை மாதிரி அதெல்லாம் பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கால்களை வலியுறுத்தக்கூடிய கால் சம்பந்தப்பட்ட விஷயம், பாதம், பாதச்சாரம்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா திருவடின்னு சொல்லுவாங்க. பெருமாளோட திருவடி, சடாரி நம்ம தலை மேலே வைப்பாங்க பெருமாளோட சடாரி. அந்த மாதிரி ஒரு ஒரு அழகான ஒரு இது, அதுக்கு மேலே வந்து ரெண்டு பாதம், அந்த மாதிரிலாம் வைக்கிறது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேறு சனினா இந்த முட்டை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சனின்னு சொல்லுவாங்க. முட்டை சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ அந்த பொம்மை, ஏதாவது ஒரு கூழாங்கற்கள் வந்து முட்டை வடிவில் இருக்கக்கூடிய கூழாங்கற்கள் போன்ற இன்னும் நிறைய சொல்லலாம். இதெல்லாம் வந்து பெரும்பாலும் சனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அதெல்லாம் ரூமில் வைக்கக்கூடிய ஐட்டம்ஸாகவே இருக்காது. வேப்பெண்ணெய், கருணைக்கிழங்கு இதெல்லாம் தான் சனியோட அம்சம். ஸோ பெரும்பாலும் நீங்கள் வந்து சனிக்கு இவ்வளோ பண்ணால் போதும். அதாவது வந்து இந்த நீதிமான் மாதிரி சொன்னது அதுவும் பண்ணால் போதும். அதே மாதிரி வந்து சனிக்கு வந்து தண்டனை கடவுள் தான் அப்படிங்கிறதுனால அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கம்மி. ஸோ இப்போ அதை விட்டுருங்க, இப்போ நம்ம போட்டு குழப்பிக்க வேண்டாம். சனினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கு வந்து நம்ம சொல்லிட்டோம், நம்ம வந்து தராசு மாதிரியான மண் இது மாதிரியான விஷயங்கள், மண் கலையம் மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் வைக்கலாம்னு நம்ம சொல்லிட்டோம். அதே மாதிரி அந்த ரூமுக்குள்ளார, உங்களுடைய ரூமுக்குள்ளே கருப்பு கலர் பேனா, கருப்பு கலரில் இருக்கக்கூடிய அந்த பேனா ஸ்டாண்டு போன்றவை வைத்துக்கொள்வது நல்லது. அதே மாதிரி கரு நீல கலர் பேனா, பாட்டில் இங்கு, ஒரு பாட்டில் இங்கு அதில் கரு நீலம் அல்லது வந்து ப்ளூ கலர் இங்கு இருக்கிற மாதிரி இருக்கிறது மிகுந்த சிறப்பை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி ஒரு வெல், அதாவது சனினா வந்து சுரங்கம்னு சொல்லுவாங்க. ஒரு கிணறு, கிணத்துக்குள்ளே வாளி போகிற மாதிரியான ஒரு பொம்மை, இறக்க இறக்க ஊரும்னு சொல்லுவாங்கல்ல, தொட்டனை துரும் மணற்கேணி வாழ்ந்திருக்கு, அந்த மாதிரி ஒரு வெல்லுக்குள்ளே வாளி போகிற மாதிரியான ஒரு இருக்கிறது நல்லது. அல்லது வந்து ஒரு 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 ட்ரெயின் பொம்மை, ஒரு சுரங்கம் மாதிரி, அந்த சுரங்கத்துக்குள்ளே ட்ரெயின் பொம்மை உள்ளே போயிட்டு வெளியே வர்ற மாதிரி, உள்ளே பாதி உருவம் இருக்கும், வெளியே பாதி உருவம் இருக்கும் அந்த ட்ரெயினுக்கு. அந்த சுரங்க பாதை டிராவல் வந்து சனீஸ்வரனாக கருதப்படுகிறது. அதே மாதிரி சனியினுடைய அம்சமாக வேறு என்னெல்லாம் கருதப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கண்கள், காதுகள், காதில் திருவடியுடைய ஃபோட்டோ, நான் சொன்னேன் உங்களுக்கு திருவடியுடைய சிலையை வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லி, அந்த மாதிரி எதில் உங்கள் குருமார்களுடைய திருவடிகள் போன்றவை, காலில் அணியக்கூடிய உங்களுக்கு வந்து இந்த நகைகள் எல்லாம் காலில் அணியக்கூடியது, இந்த மரச்செருப்பு சொல்லுவாங்க, இப்போ குரு பிரம்மா குரு விஷ்ணு, குருவனுடைய செருப்பு பாதுகைன்னு சொல்லுவாங்க, அந்த பாதுகையெல்லாம் வச்சு வழிபடுறது போன்றவெல்லாம் சிறப்பாக இருக்கும். பெரும்பாலும் கல்யாண கோலம் இருக்கக்கூடிய மாதிரி அந்த ரூமை வைங்க. பெரும்பாலும் கல்யாண கோலம் இருக்கிற மாதிரி அந்த பிளாஸ்டிக் பொம்மைகள்லேயே, பிளாஸ்டிக்லேயே செய்யப்பட்ட தோரணங்கள், பிளாஸ்டிக்லேயே செய்யப்பட்ட உள்ளே இருக்கிற அந்த மத்தளம் வாசிச்சுட்டு ஒருத்தர் சாப்பிட்ற மாதிரி ஒருத்தர், அந்த மாதிரிலாம் கல்யாண கோலம் இருக்கக்கூடிய வைபவங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களாக வச்சுருங்க சுக்கிரனுக்கு. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய அருள் இருந்தாலே போதும். லக்ஷ்மி ப்ளஸ் இந்த சனியுடைய, அது நான் சொன்ன மாதிரி காவல் தெய்வங்கள் ஐயப்பன், ஆஞ்சநேயர் சில பேர் வழிபடுவாங்க. ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா ரெண்டு காலையும் தூக்கிட்டு பறக்கிற மாதிரி வேண்டாம். உக்ர ஆஞ்சநேயர், பல் இருக்கிற ஆஞ்சநேயர் வேண்டாம். ஆஞ்சநேயர் இப்படி இப்படி நின்றுட்டு இருக்கிற மாதிரி ஆஞ்சநேயர் ஓகே. அதே மாதிரி ஆஞ்சநேயர் போருக்கு போகிற ஆஞ்சநேயர் வேண்டாம். அல்லது தாண்டுற ஆஞ்சநேயர் இப்படி நின்று அந்த சமுத்திரத்தை பார்ப்பார், அந்த ஆஞ்சநேயர் வேண்டாம். ஆஞ்சநேயருங்கிறது வந்து ரொம்ப சாஃப்டாக அந்த மலையை தூக்கிட்டு வந்து அருள் புரிகிற ஆஞ்சநேயர், நெஞ்சு கிழிக்கிற ஆஞ்சநேயர் கூட வேண்டாம். ஸோ கன்னிராசிக்காரர்களெல்லாம் நான் சொன்ன பரிகாரங்கள் எல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். விரலெல்லாம் பணம், பெட்டியெல்லாம் பணம், ஜோபியெல்லாம் பணம், வீடெல்லாம் பணம். மேற்கொண்டு பண வரவு நிறையா வரணும் குருஜி, நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னா கீழே போயிட்டுருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், என்கிட்ட கன்சல்டேஷன் பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.